வணக்கம் கீக்ஸ், welcome to FunzArena தமிழ். இன்னைக்கு தேதி மார்ச் 7, 2021 அண்ட் இது FunzArena episode 54.
Vicky வேற லெவல் விக்கி.
சொல்லுங்கய்யா. தேங்க்ஸ்யா.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்றான்.
இன்னைக்கு ஐயா வந்திருக்காரு.
ஆமா
ஆண்டவர் வந்து ஊர்ல என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. என் போட்டோ பார்த்துருப்பீங்க.
அப்படின்னு அப்படின்னு எங்களை வந்து அவர் சொல்ல சொல்லியிருக்காரு.
சொல்ல சொன்னாரு.
ஆனா உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு எங்க 3 பேருக்கு தான் தெரியும். He is on a mission.
The mission.
அந்த மிஷனோட பேரு வந்து TNL. அது வந்து ரொம்ப கான்பிடென்ஷியல், ஒரு 10 கண்ட்ரி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அது அவர் வந்தோடனே அவரே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
10 ஊரு சம்மந்தப்பட்டதா விக்கி?
10 கண்ட்ரியா, ஊர்லாம் கிடையாது. அவர் இப்போதைக்கு.
இல்ல இல்ல இப்போதைக்கு, அப்புறமா அப்புறமா வந்து கண்ட்ரி.
ஆமா, போக போக அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகும். கரெக்ட் தான்.
சரி, டாபிக் உள்ள வரலாம்.
ரைட்டு, போலா வாட்சன் ஆக்சே
இது 12 மணியா?
சண்டே சாட்டர்டே நைட்டு பப்பு அது இதுன்னு போயிட்டு அந்த பிளே பாய் அவதாரங்கள் எல்லாம் முடிச்சிட்டு சண்டே அன்னைக்கு கரெக்டா early morning breakfast 12 o'clock ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க.
ஏன் பப்ஜி தக்கையா? ஏய், I like that song.
அதான் தகையன் போட்டது.
Thug Ayya
Saturday
dancing இப்படிதான், Weekend ஆனாலும் இப்படிதான்.
Super.
ஆமா, இந்த வீக்கெண்ட் எந்த பப்பியா?
ஆமா ஆமா,
என்ன பீச்னு கேட்கணும்.
எந்த பப்பா? ஏ நீ ஒரு ஆளையா?
பீச்.
சரி சரி, அடுத்தது வா.
அவர் ஆல்ரெடி வாழ்க்கையை வெறுத்து உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தெரியுது. வேற லெவல், வேற லெவல்.
இந்த பாருங்க, எல்லார்கிட்டயும் என் ரிக்வஸ்ட் இதுதான். நான் பல தடவை சொல்லிட்டேன். ஒரே ஒருத்தன் மட்டும் ஜாலியா இருக்கான், அவனை விட்டு வைக்காதீங்க. அந்த ஓரத்துல ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு அவன் மட்டும் கமெண்ட் மட்டும் அப்பப்ப சொல்றான். அச்சன் தான்.
யார சொல்லி ஆண்டவரின் வேண்டுகோளுக்கு இணங்க.
ஆண்டவரின் வேண்டுகோளுக்கு.
கை கொடுங்க. 42 கிலோமீட்டர் ஓடி இருக்காரு. சரித்திரத்துல பதிக்கணுமப்பா.
டெம்போ ரன் ஒரு நாள் இருக்கும்,
தெரியாம கேட்டுட்டோம்.
ஒரு நாள் வந்து ஸ்பீட் ரன் இருக்கும்.
தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு
ரெக்கவரி என்ன, நம்மளுக்கு ஏற்ற பேஸில் மெதுவாக எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஓடணும்.
நீ போப்பா.
என்னடா சாணிக்கு நீ வச்சிட்டியா?
இந்த மாதிரி சேலஞ்சு சம்பளம்லாம் விட்டு போகாம இப்படி லூஸ் மோசம்ல போனா பயப்படுவாங்க.
ஆமா ஆமா.
நாய்க்கு துரத்துச்சுன்னா அடிச்சி பட.
ஆப்ல என் லவ் சிக்னலுக்கு கிரீன் செட் எப்படி?
ஹிட்டு மாமே.
ம்.
இவன் ஒரு அதிசய புலி, அத அறிந்திடும்.
ஒரு மனிதனின் படை அது மழை வெயில் இரண்டுக்கும்
சாப்பிடறதுக்கெல்லாம் கூச்சப்படக்கூடாது.
எப்படா நான் வச்சா
பாரு, எந்த கவலை இல்லாம அவ எப்படி சாப்பிடுறாங்க.
1:30 1:30க்கு லஞ்ச். மினிமம் 3 சைடிஷ், 3 வெஜிடபிள்ஸ், ஒரு கப் ரைஸ்.
ஸோ அந்த 3 வெஜிடபிள்ஸ் வந்து
3 வெஜிடபிள்ஸ்ல 2 வெஜிடபிள்ஸ் இருக்கும். ரெண்டு வெஜிடபிள்ஸ், ஒரு வெஜிடபிள், ஒரு கூட்டு, இன்னொன்று வந்து சுண்டல்.
நாட்டுக்காகலாம் இல்ல, நீ கேட்ட உனக்காக.
சூப்பர் சூப்பர், நல்லா இருந்தது.
மச்சான் மைண்ட் வாய்ஸ்.
சும்மா காமெடி பண்ண கோச்சுக்காதீங்க.
செம்மையா மேட்ச் பண்ணிருக்காரு.
நல்லா சூப்பர், வேற லெவலியா.
ஆமா ஒட்டு
Launch in three different memory variants: 6 GB, 64 GB, 6 GB, 128 GB, and 8 GB of RAM and 128 GB of storage. And the 6 GB, 64 GB is being launched at only rupees 18,999. The 6 GB, 128 GB is being launched at only rupees 19,999. And the 8 GB, 128 GB will sell for only rupees 21,999. Now let's look at Redmi Note
662 665 தான் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. வந்து வச்சாம்பர் ட்விஸ்ட் 678ஓட. ஸோ வேற லெவல் ஃபோன்.
ஃபீனிக்ஸ் பறவை மகிழ்ச்சி உச்சக்கட்டம்.
உண்மையிலேயே வர சொன்னாங்களா?
சார் என்ன சார் இப்படி கேக்குறீங்க? சத்தியமா வர சொல்லிட்டாங்க சார். அண்ணா அடி அடி.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அதானா உண்மைதான்டா. ஆனா நாங்களும் வருவோம்ல.
நீ எல்லாம் பிறந்து வந்தாலும் என்கிட்ட மாற்றாது.
மச்சா
ஓ ரியல்மி ரிவெஞ்ச்
வரும்.
I'm waiting.
Wait பண்றாங்க, நான் நேர்ல வரேன்டா.
இப்ப ரியல்மி ஏதாவது மிதிச்சான் அவன்?
வரும் வர்றா இப்ப.
இல்ல ரியல்மி வந்து ரெட்மியை மிதிக்குமா, வருமா, கம்பேக் கொடுக்குமா.
அடுத்து வரும் பாருடா.
என்ன வருது?
ரியல்மி 8 Pro வேற 720G அப்படின்னு ரூமர் போயிட்டு இருக்கே, அது என்னது அது?
அப்ப ரெனோ 4
720 720Gயா?
அப்படிதான் போய்கிட்டு இருக்கு ரூமர் வரிசையா. எப்பல இருந்தா 720Gலயே இருக்காங்க. இன்னும் உடலையா 720G அப்படின்னு.
ஐயா நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நான் பட்ட எக்ஸ்பீரியன்ஸ், பிபிகேக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, அவ்வளவுதான்.
இந்த ஒன் பிளஸ் ஆல தானே ஓகே?
ஒன் பிளஸ் ஆல இல்ல, நான் உங்களுக்கு ரியல்மிக்கு சொல்றேன்.
ஓகே,
அதுக்கப்புறம் உங்களோட இதுதான்
விருப்பம், என்னோட விருப்பம். ஓகே,
பிபிகேவை நம்ப கூடாது.
இது எனக்கும் கற்பனைய.
Super super. வேற லெவல் எடிட்டிங், வேற லெவல் சிங்க், செம்ம கிரியேட்டிவிட்டி. சூப்பர் சூப்பரே, செம்மையா இருந்தது.
வாய்ஸோ சூப்பர்.
ம்.
இதுதான் சிவா இல்லாம போயிட்டாரு. ச்சே, இதைத்தான் சிவா ரொம்ப நாளும் சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
சே.
சிவாக்கு அந்த மீம்ஸ் அமிச்சாச்சு.
நீ வாட்டு அப்படியா, நீ வாட்டு கோத்து விட்டுக்கிட்டு இருக்க, என்னைக்காவது சரியான அடி வாங்க போறேன்னு என்கிட்ட. ஆனாலும் நிறுத்த மாட்டேன் நானு.
ம்.
அவன் எங்கம்மா இருப்பான்?
ரெட்மி
நான் விளையாட தான் சார் வந்திருக்கேன்.
நானும் விளையாட தான் வந்திருக்கேன்.
நான் என்கிட்டேவா? எங்க அப்பா யாருன்னு தெரியும்ல?
ஆமா, அவன் அப்பா யாருன்னு அவன் அம்மா கிட்ட தானே கேட்கணும். தப்பு தானே?
தப்பு தான் சார். அவன் தான் கேக்குறானா, நீ தப்புன்ற.
ரெட்மிக்கு அவ்வளவு மாசு.
ஓகே.
வட்சனுக்கு வந்து ஒரு ப்ரௌடு மூமெண்ட்ஸ் தான் இதெல்லாமே.
ம்.
என்ன வட்சன் சொல்றீங்க?
நான் நோட் வந்துருச்சுல.
கரெக்ட் தானே? அதான் குதூகலத்துல இருக்கா எங்க ஆளு.
கரெக்ட் தான், கரெக்ட் தான்,
அவு ஆண்டவர் coming for shoot daily.
Baby, I'm playing on you tonight. Animals, animals, like animals. Maybe you think that you can hide. Animals, balls. Baby, I'm.
Correct, சூப்பரா சொல்லியிருக்காரு. அவர் ஏதோ பார்த்தா மாதிரியே சொல்லியிருக்காரு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரிதான் வந்துகிட்டு இருக்காரு. அவர் ஊருக்குமே அவரோட சார்ட்டர்ட் ஃபிளைட்ல தான் போயிருக்காரு.
கரெக்ட். அதெல்லாம் வந்து போட்டோ எடுத்து போட, பப்ளிக்கா போடுறது அவருக்கு பிடிக்காது.
Secret secret secret.
இல்ல இல்ல, அவருக்கு பிடிக்காதயா, he humble, down to earth.
Humble.
ஆமா ஆமா, அதனால இந்த மாதிரி ஷோ ஆஃப் பண்றது பிடிக்காது. அவர் மாட்டு போயிட்டு அப்படியே வந்துருவாரு.
Okay.
அவர்
ஆனால் எந்த காரணத்தை கொண்டோ இந்த கதவை திறக்கவோ எதிர்த்த வீட்டை பார்க்கவோ கூடாது.
என்ன இது? பழைய போனு.
BSNL அத்தாடி
ப்ளூடூத்தியா?
Antenna Nokia
N72
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க?
ஆத்தாடி memory card.
128 MB 2 MB xenon flash.
Nice.
ஐபோனுமா?
ஆத்தாடி.
ஆறுதுடா இது.
யாருதோ.
ஓ,
நான் கூட சிவான்னு நினைச்சேன்.
சிவா எல்லாம் இப்படி உடச்சு வச்சிருக்க மாட்டேன். சிவா எல்லாம் சேஃபா வச்சிருப்பாரு.
சிவா வந்து எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கும். N91 தானே இது?
979.
N79 sir.
Zeiss optics 5 MP auto focus camera, back cover Nokia N series. ஏ இங்கே பார்த்த மாதிரி இருக்கே.
யார் இது?
மைக்ரோமேக்ஸா?
நோக்கியா.
நோக்கியாடா.
நோக்கியாடா, நோக்கியா
Lumia 625 Windows 1
கொட்டானா. பரவாயில்ல, இந்த வீடியோலாம் எங்க இருந்து எடுத்தாங்கன்னு தெரியலையே.
automatic change theme. ஆமா, தீம் சேஞ்ச் ஆகும் பேக் கவர் மாத்தினா.
ஓ,
ஆண்டவர் மிஸ் பண்ணிட்டாரே இந்த இதை.
யாரா அந்த பயலுக?
டீச்சர் சூப்பர் சூப்பர் சூப்பரே, வேற லெவலு. இதெல்லாம் உங்க கலெக்ஷனா ப்ரோ? அதை மட்டும் சொல்லி விடுங்க. Massive collection. Siva மட்டும் இருந்தாருன்னா இத்தனை நேரத்துக்கு கண்ணுல ஜலத்தை வச்சிருப்பாரு. ஆனா சிவா வந்து ஒரு மிஷன் காரணமா போயிருக்காரு. Manukumar Jain, Redmi fans, excuse me, இந்த மீ ட்ரே கொஞ்சம் சால்வ் பண்ணி சொல்றீங்களா?
ம்,
ரெட்மி ஃபேன்ஸ் என்னது இது?
மிஸ்ட்ரி பாக்ஸ்,
மிஸ்ட்ரியா?
108 MB
mystery
ஓ
mystery box,
பாக்ஸ்ல அதோட ஃபீச்சர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க.
ஓஹோ,
அதுல இருந்து சால்வ் பண்ணிக்கோங்க, கண்டுபிடிச்சிக்கோங்க அந்த ஃபீச்சர்ஸை. அதுக்காக அந்த பாக்ஸ்
ஓ, எல்லாருக்கும் வந்ததா?
எல்லாருக்கும் இல்லை, அந்த டீசர் மாதிரி போட்டிருந்தாங்க, வீடியோ மாதிரி.
Okay okay.
அதுக்குதான் இது.
108 MB camera, 360 120 hertz.
ம், super super.
Competition exception with Realme X7 series.
And Redmi Note series, X7 Pro, Note series Pro, but reality X7 Oppo F series, Oppo F19 launching soon.
X7 சீரிஸும் Note 10 சீரிஸும்.
அந்த F19
Budget phones 5000 இருக்கிற ஃபோன் பாக்ஸ்லேயே சார்ஜர் கொடுக்குற நாங்க 1 lakh ஃபோன்ல மட்டும் கொடுத்துட்டு 5000க்கு
கொடுத்துட்டு
5000க்கு தனியா
தனியா சார்ஜர் மட்டும் விற்கிற நீங்க எங்க?
நீங்க எங்க Flagship phone
Flagship phones.
Jio user current scenario phone network சரியா கிடைக்க மாட்டேங்குது. சிம்மு ஒரு தடவை ஃப்ளைட் மோட் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணி எல்லாம் சரியாயிடும்.
இப்படிலாம் வேற சொல்றாங்களா ஜியோ?
அப்படியா?
தெரியலையே.
எனக்கு பாதி நேரம் அந்த கரும சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது எனக்கு. ஏதோ ரீசார்ஜ் பண்ணிட்டேனேன்னு வச்சிருக்கேன், இல்லைன்னா மாத்திடுவேன்.
அது ஒரு சில ஊர்ல தான்டா கிடைக்கல.
Why blood same blood.
Y blood same blood.
Poco F series leak கேட்டு கேட்டு காதுல ரத்தம் வந்துருச்சு.
ம். 8 RAM.
8 3 8 GB 860, Apple 3
8 GB RAM.
ம்.
GB, Redmi China Realme பக்கா ஃப்ராடு.
Redmi யாரோ.
ஃபர்ஸ்ட் நீ நம்ம விக்கி ப்ரோ இந்தியன் பிளேயர்னு எத்தனை பேருக்கு தெரியும்?
என்னடா விக்கி எப்போ
ஆமா ஆமா,
ஆமா ஆமா.
இதானே
அக்ஷர்.
இப்பதான் 5 விக்கெட்ஸ் எடுத்துட்டு வந்து வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
சொல்லவே இல்லையே. எத்தனை பேருக்கு தெரியும்? கமெண்ட்ல சொல்லுங்க.
எல்லாத்துக்குமே தெரியும்.
Realme details 108 MP camera ahead of Realme 8 Pro launch.
Realme DD.
Viewers, Redmi Note 10 Pro 108 MP கேமராவோட லான்ச் பண்ண போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே நீங்களும் 108 MP in Realme 8 Pro leaks விட ஆரம்பிச்சிருவீங்களே. கரெக்டா தான், கரெக்ட் தான். என்னையா அதெல்லாம்? Realme launching with G and Dimensity series.
suddenly
Suddenly Ayya seeing a phone launching with P series.
suddenly
இது எல்லாம்
இதெல்லாம்
இது எல்லாம்.
பார்க்கும்போது ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கு சிவா.
ஆமா ஆமா. ஒரு டைம் சொல்லியிருந்தேன்.
என்ன பி சீரிஸ்?
ஐயா அதான் பி சீரிஸ், நம்ம எல்ஜி அதெல்லாம்
ஓ, first TVT 549 Aandavar, what the hell is this?
Correct. Oppo
Oppo அது
கல்யாணம் பண்ணியாச்சு, கல்யாணம் பண்ணி வச்சோமே.
அதான் Realme 8 Pro.
மச்சான் டேர் டு லீப்னு இருக்கு. ரியல்மி தானே அது?
அதான் Realme 8 Pro.
அதான்டா.
அதான் அந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணா அந்த Realme 8 Pro வந்துருமா?
ஐயா ஃபர்ஸ்ட்
அதுதான்.
எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த BVK commando Siva playing CODM pro COD players true commando, true commando.
commando.
நீங்க இங்கே வந்துட்டீங்களா? அவர் இல்லாத இடமே கிடையாது. டைலாக் நெட்வொர்க் ஸ்லோன்னு யாரும் வருத்தம் படாதீங்க. நெட்வொர்க்கை ஸ்லோ பண்ணி சிட்டுக்குருவி எல்லாம் காப்பாற்ற போறோம்.
இல்ல இல்ல.
நன்றி, வணக்கம்.
கரெக்டு, கம்மியா வச்சிருப்பாங்க.
இந்த மாதிரி சிட்டுக்குருவி பரவாயில்ல, சந்தோஷமா இருந்தா பரவாயில்ல. ஆண்டவர் and Thug Ayya after shooting this episode of TVT
காட்டுக்குள்ள உட்கார்ந்த ஒரு ஃபீலிங்
ஃபீலிங்.
எல்லாருக்கும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னும் அந்த மானு இதெல்லாம் தான் இல்லை.
வரும், அது கூடிய சீக்கிரத்துல பொம்மையோட வரும்.
பொம்மையோட அனிமேஷன்ல போடுறீங்க, எடிட்டிங்ல
ம்.
கிராபிக்ஸ் போடுங்க.
கிராபிக்ஸ்.
ஓகேடா, அடுத்து போட்டுரும்.
எனக்கு மட்டும் தான் சேவ் பண்ணி ப்ரோ. டக்குன்னு பார்த்தா சூப்பர் சாஃப்ட் மாதிரி இருக்கு. இல்ல ப்ரோ, சூப்பர் சாஃப்ட் தான் சேவ் பண்ணி மாதிரி இருக்காரு. Low budget twins. Shot on Galaxy S21 Pluto. ஆண்டவர் next mission on Pluto. Almost அவரே பாதி சொல்லிட்டாரு. சரி. பாரதி கண்ணன், ஆண்டவர் இந்த பக்கம் மைசூர் போண்டா, அந்த பக்கம் லீ எம்எம். அது மைசூர் பாகுன்னு தான் வரும். என்ன நம்ம ஆண்டவர் வளர்றாரு. ஆண்டவர் இருக்கிற விட்டேஜ் போனை வச்சு பொருள் காட்சி போடலாம் போலயே. கண்டிப்பா ப்ரோ.
ஆமா ஆமா, லாஸ்டா வந்து 54 நாங்க சொன்னது, இப்ப இது ஏறி இருக்கும் விண்டேஜ் போன்ஸ்.
அவர்கிட்ட ஒரு கிட்டத்தட்ட 60o 65o வச்சிருக்காரு அவரு.
அவ்வளவுதான்.
இவரை வச்சு ஒரு மியூசியமே ஆரம்பிக்கலாம்.
ஆமா,
லொகேஷன் சூப்பர் ப்ரோ. ஐயா ரியாக்ஷன் பி லைக். அத செஞ்சவன்ட்ட போய் கேளு, நாங்க காப்பி மட்டும்தான். கேட்டாரு பாரியா ஒரு கேள்வி, ஐயா இதுக்கு எதுக்கு ஹெட்போன் வாங்கணும்னு. எதுக்கே கேட்டீங்க?
தெரியலையே,
இது எதுக்கு ஹெட்ஃபோன்
ஃபர்ஸ்ட்
ஞாபகம் இல்ல.
இந்த மாதிரி கேட்டு விட்டு போயிடுறது, அவ்வளவுதான்.
அதுதான்
கொளுத்தி போடு,
ஏய் விக்கி,
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
மேட்ச் பண்ணிட்டேன்.
why you getting? Okay.
Right, இதெல்லாம் தான் இன்னையோட மீம்ஸ் அண்ட் வேறு சில மீம்ஸ் வரும். நம்ம அடுத்த வாரம் சந்திப்போம். அது வரைக்கும் விக்னேஸ்வர்
ஸ்ரீவத்சன்,
And Ayyappan.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்றீங்க.
ஒன்றும் இல்லை, விக்கி வந்து காலையில வரைக்கும் பார்ட்டி பண்ணதுனால கொஞ்சம் தூக்கம் வருது, போய் தூங்கிடுவான் இப்போ.
அதான் காலையில வரைக்கும் பார்ட்டி.
Okay. ம்.